படு பொறம்போக்கு. சொன்ன இல்லாத கவர்மெண்ட்டுக்கு, சொன்ன இல்லாத கவர்மெண்ட்டுக்கு. தமிழ்நாட்டுல இல்ல, இந்தியா ஃபுல்லா டிஏ வாங்கலாம். ஏன்டா போக்குவரத்துல ஓய்வு பெற்றவங்களுக்கு கொடுக்கல? நான் கேட்கிறேன். அதான் ஓய்வு பெற்ற வயிற்றுல அடிக்கிறானே உள்ள. என்ன நாங்களாம் டிஎம்கே ஓட்டு போட்டேன், ஊடு ஊடா போய் ஓட்டு வாக்கு சேகரிச்சா ஐயா. முப்பதாயிரம் பேர் செத்துட்டாயா, முப்பதாயிரம் பேர்.
திமுகவிற்காக வீடு வீடாக வாக்கு சேகரித்த தன்னையே இப்படி புலம்ப செய்த சூடு சொரணை இல்லாத ஆட்சியினை திமுக அரசு நடத்துவதாக போக்குவரத்து ஊழியர் ஒருவர் கடுமையாக சாடியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், பழைய ஓய்வூதிய திட்டங்களை நிறுத்தி வைத்து திமுக அரசு போக்குவரத்து ஊழியர்களின் வயிற்றில் அடிப்பதாகவும், வீடு வீடாக திமுகவிற்காக வாக்கு சேகரித்த தன்னை தற்பொழுது திமுக அரசு ஏமாற்றி விட்டதாகவும் கூறி கொந்தளித்துள்ளார். கடந்த எட்டு ஆண்டுகளுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி போக்குவரத்து ஊழியர்கள் திமுக அரசிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து போக்குவரத்து சங்கத்தின் நிர்வாகிகள் கூறுகையில், போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் தொழிலாளர்களுக்கு கடந்த செப்டம்பர் மாதம் முதல் வழங்க வேண்டிய ஊதிய உயர்வுக்கான பேச்சுவார்த்தையை தமிழ்நாடு அரசு தொடங்கவில்லை என்றும், இரண்டாயிரத்தி பதினைந்து முதலே நிறுத்தப்பட்டுள்ள ஓய்வூதியதாரர்களுக்கான அகவிலைப்படியும் இதுவரை அரசால் வழங்கப்படவில்லை. இதர அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படுவது போல் போக்குவரத்து ஊழியர்களுக்கு முறையான மருத்துவ காப்பீடும் வழங்கப்படவில்லை. இதுபோன்ற பல கோரிக்கைகளை வலியுறுத்தி போக்குவரத்து ஊழியர்கள் அரசிற்கு எதிராக போராட்டங்கள் நடத்தி வருகின்றனர்.